தங்கமயிலே ரசம் வைக்க போறியா?
மாமா. ஆமாங்கம்மா.
ரசத்துக்கு என்னென்ன தேவையானதுன்னு சொல்லிடு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு. இது வந்து புளியுமே தக்காளியும் போட்டு, ரெண்டு தக்காளி புளி கொஞ்சம் போட்டு கரைச்சி வச்சிட்டோம்.
பாருங்க, கரைச்சி வச்சுருக்காங்க.
உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நான் கரைச்சி வச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் நீ என்ன பண்ணிட்டு வந்த?
இங்கே பாருங்கள், ஜீரகம் குருமிளகு நான் நுணுக்கிட்டு வந்திருக்கிறேன்.
ம் ம் ம்
அது போக அதில் வந்து பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன்.
ம் ம்
அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, அவ்வளோதாங்க.
ம் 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 இப்போ வந்து தாளிச்சு தாளி.
ம்.
ஆ இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிக்கணுமா?
ஆமாங்கம்மா.
ம் எண்ணெய் சூடாயிடுச்சு, போடு கடுகு போடு. கடுகு மட்டும்தான் போட்டு இதை தாளிக்கணும்.
போட்டாச்சு.
இப்போ எவ்வளோ தூரம் தள்ளி போயிட்டா பாருங்க.
ஆமாம், கருவேப்பிலை.
கருவேப்பிலை
ஆமாம், இப்போ வந்து பச்சை மிளகா.
போட்டு போட்டு ரெண்டு கிலோமீட்டர் அந்த பக்கம் ஓடு.
பச்சை மிளகா போட்டுட்டு ஓடிடணும், விதை தெரிக்கும்.
விதை தெரிக்குமா?
ஆமாம்,
சிம்மில் தான் இருக்குது, போடு.
சிம்பிள் தான் இருந்தாலும்.
ஒன்று ஒன்றா போடணுமா? போடு. எல்லாத்தையும் ஒட்டுக்கா கொட்ட மாட்டியா?
ஆஹா, பச்சை மிளகா ஓரளவு
பச்சை மிளகா வர மிளகா போட்டு
அது எண்ணெயில் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த நம்ம ஜீரகத்தூள் மிளகு பூண்டு போட்டுக்கலாம்.
ம் ம் அப்படியே கொட்டிடுறது. ம்
அவ்வளோதாங்க.
ம் இதை நல்லா வணக்கணுமா?
இது வந்து நல்லா எல்லாம் இல்லைம்மா, சும்மா எண்ணெயில் ஒரு பரட்டு, இப்படிக்கா ஒரு பரட்டு, அப்படிக்கா ஒரு பரட்டு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ
அப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளியும் தக்காளியும் ஊற்றிடலாம்.
ம் ம் இப்போ ஊற்றி ஒரு கொதி ஒரு கொதி லைட்டாக ஒரு கொதி நுர வந்து ஒரு லைட்டாக ஒரு கொதி விட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
ம். அவ்வளோ. ஆமாம், நுர கட்டி லைட்டாக ஒரு கொதி வரும்போது நம்ம அடுப்பு நிறுத்திக்கலாம். கொத்தமல்லி தழை போடணும் இல்லை, அதனால் நாங்கள் போட மாட்டோம்.
கொத்தமல்லி தழை இருந்துன்னா போடலாம், இப்போ எங்கள் வீட்டில் இல்லை, அதனால். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி மட்டன் குழம்பு ரசம்.
ரசம். ம்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
ஏன் எடுத்தோம்னா காலையிலேருந்து ஒழுங்காக சாப்பிடல காயத்ரி, அதனால் வாங்கிட்டு வந்தேன் குழந்தைக்கு பால் கொடுக்கறதுனால.
அடுத்து. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் good night.
Good night friends.